வணக்கம் நண்பர்களே. இன்று நாம பார்க்க போறது ஒரு special A I app, Suno A I. இந்த ஓட மெயின் ஃபீச்சர் என்னன்னா, நீங்க டைப் பண்ணுற ஏஐ ஃபுல்லா கன்வெர்ட் பண்ணி தரும். லிரிக்ஸ், மியூசிக், வாய்ஸ் எல்லாம் ரெடி. Suno A I basically ஒரு ஏஐ மியூசிக் ஜெனரேட்டர். இதுல நீங்க லிரிக்ஸ் டைப் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கலி எம் எம் கொடுத்து ப்ரொஃபஷனல் சாங் மாதிரி கன்வெர்ட் பண்ணும். இது மாதிரி மியூசிக் ஜெனரேட் பண்ணுறது கும் கும் ஷார்ட் ஃபிலிம்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல். ஃபீச்சர்ஸ். இதுல இருக்கும் சில highlight features. Text to song, எந்த லிரிக்ஸ் டைப் பண்ணாலும் கிட்டே சேர்த்து சாங் உருவாக்கும். Multiple styles, rap, classical, pop, rock என பல மியூசிக் செலக்ட் பண்ணலாம். A I voice generation, male female voices கிடைக்கும். இன்ஸ்டன்ட் அவுட்புட், சில லவே audio ready. You use case. உதாரணத்துக்கு நீங்க ஒரு யூடியூப் வீடியோ எடுக்குறீங்க, பேக்ரவுண்ட் மியூசிக் தேவை. நீங்க சுனோல டெக்ஸ்ட் கொடுத்தா உடனே டியூன் உருவாக்கி தரும். ஆ இருந்தா உங்க ஏ ஆ மாற்றலாம். College project, short film, wedding video எல்லாத்துக்கும் தனியா சாங் உருவாக்கலாம். இது ரொம்ப டைம் சேவ் பண்ணும். பெனிஃபிட்ஸ். இதோட முக்கியமான அட்வான்டேஜஸ். மியூசிக் நாலேஜ் இல்லாதவங்களும் சாங் உருவாக்கலாம். ப்ரொஃபஷனல் குவாலிட்டி மியூசிக் ஆ ட்ரை பண்ணலாம். Multi language support. கண்டென்ட்க்கு background music tension இல்லாமல் கிடைக்கும். ஹூ அப்படின்னா நண்பர்களே, Suno A I மாதிரி டூல்ஸ்ல எல்லாருக்கும் மஸ்ட் யூஸ் ஆக போகுது. நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ இருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம். நான் உங்கள் ஜெயலட்சுமி.